ஐயோ, நீங்க அறிவு கொழுந்துனே.
ஏன்டா பல்லு வலியா? கிள்ளி வாயில போட்டுக்க. வாயில எவனோ அடுப்பத்த வச்சிருக்கான். வார்டன் சார், இவர் உடல் இருக்கிற நிலைமையை பார்த்தா இன்னும் எட்டு நாள்ல சொல்லாம கம்பி வழியா வெளியே வந்துருவார். இவரை மட்டும் ஜல்லடை போட்ட கதவுல அடைங்க.
நீங்க எங்களுக்கு புத்தி சொல்றீங்களோ? விலகிய யாரையாவது புல்லு புடுங்க சொன்னா கிணறு தோன்றது?
என்ன வெளியே போயா?
ஏன் அழுகுற?
எங்க சித்தப்பா ஞாபகம் வந்துச்சுங்க, அதான் அழுகுறேன்.
ஞாபகம் வந்தா லெட்டர் போட்டு வர வச்சு இங்க பார்க்க வேண்டியதானே?
செத்து போயிட்டாருங்க,
எப்படி செத்தாரு?
கொலையாகி செத்து போயிட்டாருங்க.
கொலையாளிய புடிச்சாச்சா?
கண்டுபிடிச்சாச்சுங்க.
இப்ப எந்த ஜெயில இருக்கான்?
இங்கதாங்க இருக்காரு.
இங்க என்ன எனக்கு தெரியாம யாரா அவன்?
நான் தாங்க.
இதுக்கா இவ்வளவு நேரம் இழு இழுன்னு இழுத்த?
பொழுது போலீங்க, அதான் கதையை கொஞ்சம் இழுத்து சொன்னேன்.
அதுக்காக எதுல இழுக்கிறதுன்னு ஒரு விவஸ்தை வேண்டாம். உன்ன மாதிரி உதவாக்கரங்களை எல்லாம் சரி கட்டுறதுக்கு நாளைக்கு புது சூப்பரண்ட் வர்றாங்க, அவங்க கவனிச்சுக்குவாங்க.
கோழிச்சாமியார் இளம்பெண்களுடன் உல்லாசம்.
நாயினா,
வாடா பிச்சைக்கார மாதிரி குரல் கொடுத்துக்கிட்டு இப்பவாவது புரியுதா? அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு. தெய்வத்தையே ஏமாத்தி நீ உண்டியல் வச்சு வசூல் பண்ணன, அது உன்னையே உள்ள தள்ளி பிடிச்சு.
அதெல்லாம் தெய்வம் நின்னும் கொள்ளாது உட்கார்ந்தும் கொள்ளாது. நான் மாட்டிக்கிட்டேன், உள்ள போயிட்டேன். மாட்டாதவெல்லாம் வெளியே இருக்கிறான்.
அதிக பிரசங்கத்தனமாவெல்லாம் பேசக்கூடாது. இப்பவாவது இந்த நைனா சொல்றதை கேளுடா.
சரி நைனா,
நேரா முப்பாத்தம்மன் கோயிலுக்கு போ.
சரி நைனா,
இனிமேலாவது எனக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும்னு அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வந்துரு.
சரி நைனா,
இந்தா.
சரி நைனா. ஏங்க தேங்காய் என்ன விலைங்க?
அது மூன்று ரூபா, இது நாலு ரூபா, இது அஞ்சு ரூபா.
ஏங்க ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்ல தேங்காய் இல்லைங்களா? சாமி குடைக்கிற மாதிரி.
ஒரு ரூபாய்க்கு தேங்காயா? ஏய்யா, நீ இதுவரையில உள்ள இருந்துட்டு வந்தியா?
நான் உள்ள இருந்தது இவனுக்கு எப்படி தெரியும்? ஏங்க
விலை தெரியாம விசாரிச்சுக்கிட்டு இருக்கியே. இப்ப எல்லாம் ஒரு ரூபாய்க்கு தேங்காய் பத்தாதான். அதெல்லாம் வசதியானவங்க உடைப்பாங்க, நீ பக்கத்துல நின்னு வேண்டிக்க போயா.
சாமி, உனக்கு ஒரு தேங்காய் கூட வாங்கி என்னால உடைக்க முடியலையே. நான் என்ன சட்னி இறக்கி வா தேங்காய் கேட்டேன், உனக்கு உடைக்கத்தானே கேட்டேன். சாமி, உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்னப்பா விஷயம்? நேக்கு எதுவும் தெரியாத.
நேத்துக்கு ராத்திரி மெட்ராஸுக்கு வந்த தேங்காய் லோடுல ரெண்டு தேங்காயில பாம்பு இருக்கான்.
பாமா,
அதான் சாமி வெடிகுண்டு. எவனோ வச்சுட்டானா, அது எந்த கடை தேங்காய்னு தெரியல. ஊரெல்லாம் ஒரே பரபரப்பா இருக்கு.
இது ரொம்ப அநியாயம் சார், ரொம்ப அநியாயம். ஏர்போர்ட்ல வச்சா, பிளைட்ல வச்சா, ட்ரெயின்ல வச்சா, தேங்காயில வப்பாளோ?
வச்சுட்டாலே போய் விசாரிச்சு பாருங்க.
செதறக அடிக்கிறச்சே சின்ன குழந்தைங்களாம் சுத்தி வந்து நின்னுட்டு இருக்குமே. நாடு ரொம்ப கெட்டுடுத்து முருகா. அக்கிம் பாய், அக்கிம் பாய், உங்களுக்கு விஷயம் தெரியுமோ?
என்ன விஷயம்?
சிட்டிக்கு வந்து இறங்குற தேங்காயில யாரோ பாம்பு வச்சுட்டானா, அது எந்த தேங்காய்னு தெரியலையா?
தேங்காயிலே குருமா வைக்கலாம். அரே அல்லா, பாம் வைக்கலாமா? மோசம் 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 பண்றாங்கோ.
சேட்ஜி சேட்ஜி, உனக்கு விஷயம் தெரியுமா?
யா,
இந்த ஊர்ல வந்து இறங்கின தேங்காயிலே யாரோ பாம்பு வச்சுட்டாங்கோ. அது எந்த கடை தேங்காய்னு தெரியல.
நம்ம ஒய்ஃப் சக்குபாய் மார்க்கெட் மேலே தேங்காய் வாங்க போயிருக்குது. அங்க தேங்காய் வாங்கும், வீட்டுக்குள்ளே வைக்கும், வீடு வெடிக்கும், தங்க உருகும், வெள்ளி கருகும். ஹரி பகவான், ஹரி பகவான், ஹரி பகவான்.
தேங்காய்க்குள் பாம், அதாவது வெடிகுண்டு இருப்பதால் யாரும் தேங்காய் உடைக்க வேண்டாம். வெடிகுண்டு சோதனை முடிந்த பிறகு நாங்களே அறிவிக்கிறோம். அதுவரை யாரும் தேங்காய் உடைக்க வேண்டாம்.
ஏங்க அங்க என்ன ஒரே கூட்டமா இருக்கு?
யாரோ தேங்காயில பாம்பு வச்சிட்டாங்களாம்.
ஓஹோ,
மெதுவாவை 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 மெதுவாவை. போர்டை படிக்கல போயா.
முருகா
வந்துட்டியா? உனக்கு வெளியில இருக்க பிடிக்காத.
உங்களுக்கு வெளியில வர பிடிக்காத.
உனக்கு வாய் திமிரு அதிகம்.
எனக்கா?
போடா.
வாண்ணே, என்ன செஞ்சுட்டு இப்ப உள்ள வர?
தேங்காயில பாம் இருக்குன்னு ஒரு புரளியை கிளப்பி விட்டேன். திடீர்னு தேங்காய் விலையெல்லாம் சரிஞ்சு போச்சு. தேங்காய் கடைக்காரங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து லட்ச ரூபாய் என்கிட்ட நஷ்டீடு கேட்டாங்க. என்னால கொடுக்க முடியுமா? உள்ள வந்துட்டேன்.
ஆமா, நாட்டு நடப்பெல்லாம் எப்படி இருக்கு?
திருட்டு பயம் இல்லாம ஜனங்கெல்லாம் நிம்மதியா இருக்காங்க.
அது எப்படி திருட்டு பயம் எல்லாம் போச்சு?
நீ உள்ள வந்துட்டல்ல, தண்ணிய ஊத்துறா.
வாப்பா, மறுபடியும் வந்துட்டியா? இந்த ஜெயிலுக்கு ஒரு தடவை வந்தா போதும், மறுபடியும் திருப்பி திருப்பி வந்துட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு ராசி இந்த ஜெயிலுக்கு.
ரொம்ப அறுக்காத போ. ஆமா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாவம் யாரும் ரிலீஸ் ஆகலையே.
என்னென்ன ரிலீஸ போய் பாவன்ற?
வெளியில போய் பார்த்தா தெரியும்டா, அது அதுக்கும் கியூ. இங்க உங்களுக்கு மணி அடிச்சா சோறு.
கோயில்ல கற்பூரத்தை கட்டும் போது மணி அடிக்கிறாங்களே, அது எதுக்குண்ணே?
அட முட்டாளே, அது ஃபயர். சின்ன தீ சின்ன மணி அடிக்கிறாங்க. இதே வீடு பத்தி எரியும் போது பெரிய தீ பெரிய மணி ஃபயர் சர்வீஸ்ல அடிப்பாங்க.
ஐயோ, நீங்க இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்லண்ணே.
ஏண்டா பின்ன வேலூர் ஜெயில்லையா?
அண்ணே, நீங்க உள்ள வரீங்க, நாளைக்கு சாயங்காலம் ரிலீஸ் ஆகி நான் வெளியே போறேன்.
இப்படி மாத்தி மாத்தி ரிலீஸ் ஆகி ஏன் ஏன் ஜனங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறீங்க?
ஏய் செந்தில், இப்படி சில்லற தப்பா பண்ணாம நிரந்தரமா இங்கேயே இருக்கிற மாதிரி ஏதாவது பெரிய தப்பா பண்ணிட்டு வாயேண்டா.
முயற்சி பண்றேன் அண்ணே.
ஏண்டா?
நம்மெல்லாம் செயல் சினை தான், ஃப்ரெண்ட்ஷிப்பு. உங்க அட்ரஸ் கொடுக்குறீங்களா?
ஆமா, நீயும் நானும் கர்ம வீரர் காமராஜரும் அறிஞர் அண்ணாவும் நாட்டுக்கு நல்லது செய்யறதுக்காகவே ஜெயிலுக்கு வந்திருக்கோம். போடா, நீ ஒரு முடிச்சவிக்கு நான் ஒரு மொல்ல மாறி. இந்த சந்திப்பு வெளியில வேற தொடரணுமா? டேய், என்ன ஜெயில பார்த்ததாகவோ எங்கிட்ட பேசுனதாகவோ அங்க காட்டிக்கிட்ட உன் தோலை உரிச்சு புடுவேன்.
உங்களை மறக்கவே முடியாதுண்ணே. என்ன பேச்சு, என்ன தத்துவம். உங்க அட்ரஸ் சொல்லுங்கண்ணே.
ரொம்ப கெஞ்சி கேக்குறான் குடையா.
இதுல ரெக்கமெண்டேஷன் வேற. சரி, நண்பனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், வாங்கிக்க. Balaji, care of Perumal, four twenty, Madurai Veeran தெரு, மெட்ராஸ் ஃபார்ட்டி டூ.
நல்லாவே சமையல் பண்றீங்க.
சந்தோஷம்.
ஆமா, இந்த வீட்டை எப்ப கட்டுனீங்க?
இப்பதான் சமீப காலத்துல.
இது உங்களுக்கு சீர் கொடுத்ததா?
ஆமா,
இந்த ஈச்செல்லாம் எங்க வாங்கினது?
கடையில தான்.
சுவிட்ச் புதுசா பழசா?
புதுசுதான்.
பழுப்பு எரியுது,
சுவிட்ச் போட்டிருக்கிறேன்.
பளிச்சுன்னு எரியுதே, புதுசா?
இப்ப சமீப காலத்துல வாங்கினதாங்க.
அப்ப சரி, என்னதான் இருந்தாலும் அண்ணன் இவ்வளவு ஜாமான்களை விட்டுட்டு ஜெயிலுக்கு போக கூடாது. எனக்கே வெக்கமா இருக்கு.
தம்பி, உங்களை மாதிரி ஒரு நல்ல பிள்ளை அவன் எனக்கு பிறந்திருந்தான்னா எனக்கு இருக்கிற சாமர்த்தியத்துக்கு நான் எப்படி எப்படி எல்லாமோ வாழ்ந்துகிட்டு இருப்பேன்.
கவலைப்படாதீங்க, நான் வந்துட்டேன்ல.
Good morning sir. Balaji, உங்க அப்பா உன்னை பார்க்க வந்திருக்கிறாரு, போய் பாரு.
போன வாரம் தானே வந்து பாத்துட்டு போனாரு, அதுக்குள்ள என்ன? அந்த ஆள் தொல்லை தாங்க முடியாம தான் நான் இங்க இருக்கிறேன். ஏன் அவர் உள்ள விடுறீங்க?
வந்துட்டாரு, போய் பாத்துறேன்ப்பா.
என்ன நைனா இந்த கோலத்துல வந்திருக்க? பாத்ரூம்ல இருந்து அப்படியே வந்துட்டியா?
பின்ன உன்னை மகனா பெத்ததுக்கு வேற எப்படா வர முடியும்? நீ ஜெயிலுக்கு வந்தீங்கன்னா உன் வரைக்கும் தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியில வர வேண்டியதாண்டா. உனக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகிறவனுக்கு நீ எதுக்குடா நம்ம வீட்டு அட்ரஸ் கொடுத்த?
யாரு அந்த அடுப்பு வாயினா?
ஆமாடா, உனக்கு தெரிஞ்சவன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுல நாலு நாள் டேரா போட்டான். அடே, நம்ம வீட்டுல இருந்த அண்டா குண்டா அடுப்பு சட்டி கோவலை கரண்டி ஒரு டப்பா கூட விடாம எடுத்துக்கிட்டு போயிட்டான்டா. என்ன துண்டா பாக்குறியா? இது அந்த நேரத்துல ஈரமா இருந்துச்சு, விட்டுட்டு போயிட்டான். ட்ரௌசருக்கு உருவாஞ்சுருக்கு வச்சு நான் கட்டியிருந்தேன், உருவிக்கிட்டு போயிருப்பான்டா. நல்ல வேலை படுமுடிச்சு போட்டு கட்டியிருந்தேன், தப்பிச்சது.
அடுத்த வாரம் நான் வெளியே வந்து அவனை கவனிச்சுக்கிறேன். அதுக்குள்ள அவன் உள்ள வராம இருக்கணுமே. இது எவங்காரோ தெரியாது, காருக்கு மேல கடையை வேற பரப்பிட்டேன். இத வாங்குறதுக்கு ஒருத்தனை கூட காணுமே. மானசமையிலே ஒரு மாது.
சார், நீங்க எங்க இந்த பக்கம்?
சும்மா கிளப்புக்கு வந்தேன்.
நீங்க இவ்வளவு சீக்கிரம் முன்னுக்கு வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல.
நானும் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு ரெண்டு மூணு தடவை தான் போயிட்டு வந்தேன், தொழிலை கத்துக்கிட்டேன்.
எங்க?
சிங்கப்பூருக்கு.
சிங்கப்பூரா? ஆ, என்ன ஸ்மெல்லு!
Ten years old.
ஆமா, இனிமே இப்ப சிங்கப்பூர் போவீங்க?
நானாவா போறேன்? போறதும் வர்றதும் எல்லாம் அவன் செயல்.
இவ்வளவு சம்பாரிச்சிட்டீங்க, நீங்க இன்னும் கல்யாணம் பண்ணிக்கலையா?
இன்னும் அதை பத்தி நான் சிந்திக்கவே இல்லை.
ஏன்?
ஏன்னா திருமணம்ங்கிறது சொர்க்கத்துல நிச்சயம் பண்றது, அதை நம்மளா முடிவு பண்ணிட்டா எப்படி?
ஏன் நாயை கூப்பிடுறீங்க?
நீங்க ஒண்ணு என்ன தத்துவம் பேசுறீங்க? நீங்க இருக்க வேண்டிய இடமே வேற.
இருக்க வேண்டிய இடமெல்லாம் இருந்துட்டு வந்துட்டேன். இனிமே நான் இருக்க வேண்டிய இடம் என்னுடைய வருங்கால மனைவியோட மனசுல தான்.
உங்க வருங்கால மனைவிய நீங்க செலக்ட் பண்ணியாச்சா?
ஓ, சொன்னா கோவிச்சுக்க மாட்டீங்களே?
யாரு? இல்ல.
தொட்டா?
இல்ல.
டச் பண்ணா?
இல்ல.
டச்சிங் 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 டச்சிங். கண்ணியில மாட்டுதடா காணாங்குருவி, வெள்ள காணாங்குருவி.
உன் காதலை பிரிக்க நான் ஒன்னும் பழைய காலத்து அப்ப இல்லம்மா. உன் காதலை யாருன்னு நான் பார்க்க வேண்டாமா?
அப்பா, அவரு சிங்கப்பூர்ல பெரிய வியாபாரிப்பா. என் மேல உயிரே வச்சிருக்காரு. நானும் அவரை.
இங்க பாருமா, சிங்கப்பூர்ல பெரிய வியாபாரியோ சின்ன வியாபாரியோ அவனை நேர்ல பார்த்து சில கேள்வியெல்லாம் நான் கேட்க வேண்டாமா?
அப்பா, அவரே வந்துட்டாரு.
நீயா?
நீங்களா? நீங்களா? நீங்களா?
என்ன பச்சையா இருக்கிறான்? தஞ்சாவூர் ஜில்லாவா?
என்ன உங்க அப்பா காக்கியா இருக்காரு? காக்கி நாடாவா? You want cigarette? Yeah,
என்ன இப்படி அடிச்சுக்கிறான்?
ten years old.
பத்து வருஷமா இதையே போட்டுக்கிட்டு இருக்கியா?
Yeah.
அப்பா, இவர் உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமாவா? போயும் போயும் ஜெயில் கைதியை காதலிச்சிட்டியம்மா.
கைதியா? சிங்கப்பூர்ல சம்பாதிக்கிறேனாரே.
யார் இவனா? பர்மா பசார்ல இதெல்லாம் வாங்கியாந்து சிங்கப்பூர்னு சொல்றாமா.
பர்மா பஜாரோ பாண்டி பஜாரோ எப்படி உன்னை சம்பாதிக்கிறல்ல? உன் பொண்ணு இல்லைன்னா எத்தனையோ பொண்ணு.
அப்பா, அவர் என்ன டச் பண்ணிட்டாருப்பா.
என்னம்மா டச் பண்ணா என்னம்மா? பஸ்ல கோயில்ல டச் பண்ணலையா? போனா போது விடு.
இது வேற டச்சுப்பா.
ஆமா, இது கொஞ்சம் விவகாரமான டச்.
மாப்பிள வாங்க மாப்பிள.
விடியா கைய. ஜெயிலுக்கு போனவன் திருந்துறது இல்லையா, சம்பாதிக்கிறது இல்லையா?
சம்பாதிப்ப சம்பாதிப்ப மாப்பிள, நீ இவ்வளவு சீக்கிரம் இவ்வளவு சம்பாதிப்ப நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஜெயில என்ன என்ன விரட்டு விரட்டுன? இப்ப நீ எனக்கு ஒரு சல்யூட் அடிச்சாதான் உன் பொண்ணை கட்டிக்குவேன்.
என்னம்மா அது?
சல்யூட் அடிச்சிருங்கப்பா.
விவகாரமான டச்சு.
அடம் பிடிக்காதப்பா.
இப்ப அடிக்க போறியா இல்லையா?
உள்ள போ.
உன் வாடுற புத்திய காட்டுற பாத்தியா?
போய் சாப்பிடுங்க மாப்பிள.
சாப்பிடுறேன். ஏய் குருவமா, ஏய் குருவமா,
இத வந்துட்டனுங்க. கூப்பிட்டீங்களா?
What is this? Polish எல்லாம் பாலிஷ் போட்டு நீ என் மூஞ்சாவும் தெரியணும், அட்லீஸ்ட் என் மீசியாவும் தெரியணும். என் பேரை களங்கப்படுத்திருக்குன்னா நீ பாலிஷ் சரியா போடல.
இல்லைங்களே, சரியா தானுங்களே போட்டனுங்களே.
ஸ்டாப் it. பதிலுக்கு பதில் பேசுற நீ வாயை திறக்க கூடாது, மூடிக்கிட்டே.
பேச மாட்டேன், திறக்க மாட்டேன், மூடிக்கிட்டேன்.
நான்சென்ஸ். இந்த சிங்கமுத்து பத்தி நல்லாவே உனக்கு தெரியும். தெரிஞ்சு எப்படி செய்யலாமா? வாயை திறந்து பேசண்டி.
வாயை திறந்து திட்டுவீங்களே.
அதுக்காக எப்ப மூடிட்டே இருப்பியா? அப்பப்ப என் மூடு தெரிஞ்சு திறக்கணும் தெரியுமில்ல? திற.
சரிங்க.
வாயாடி, இது முதல்ல மாதிரி திறக்கிறீங்க. மச மசம் நிக்காத, பாலிஷ் போடு போடு. ஆ
சீ, நீங்க ரொம்ப மோசங்க. நான் என்ன செஞ்சாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க.
ஏய் கையெடுறி எடுறி கைய.
ம் ஆ
Duty first, family next, bloody country wife.
Sir கொஞ்சம் நிறுத்துங்க நிறுத்துங்க. என்ன ஏட்டையா சைக்கிள் பஞ்சரா? பாவம்.
டேய் வாய மூடுறா. ஸ்கூட்டர்காரர, நான் அவசரமா ஸ்டேஷனுக்கு போகணும், கொஞ்சம் லிஃப்ட் கொடுங்களேன்.
இந்த ஸ்கூட்டர்ல ரெண்டு பேருக்கு மேல போக முடியாது. Sorry sir.
ஏட்டையா ஒரு வாரம் ஆனாலும் பொடி நடையா வாங்க.
ஸ்கூட்டர்காரர, அந்த கோணக்கால இறக்கி கொடுங்க, இல்லைன்னா வண்டி எங்காவது மோதிரும்.
சார் நிப்பாட்டுங்க சார், நிப்பாட்டுங்க சார், நிப்பாட்டு. ரொம்ப thanks.
பரவாயில்ல சார்.
பார்த்து போங்க. ஐயா கொஞ்சம் நில்லுங்க. என்ன இங்க ஒரே சத்தம்?
இப்ப ஸ்கூட்டர்ல போனானே அவன் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டான். பாவம், கடைசியா எவன் மூஞ்சில முழிச்சானோ.
நீங்க இந்த விஷயத்த போலீஸ் சொல்லிடாதீங்க.
ஏன் நீங்க போலீஸ் இல்லையா?
ஆமா ஆமா, நான் தான் போலீஸ், மறந்துட்டேன். இந்த கேஸை நானே எடுத்துக்கிறேன், நீங்க போங்க.
இவரெல்லாம் ஒரு போலீஸ்.
பாவம், அவன் ஆத்மா சாந்தி அடைய கொஞ்ச நேரம் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். வணக்கம் சார்.
பாத்து பக்கிரி, கையோட புட்டுட்டு வந்துற போது. இதுக்கு முன்னால என்ன ரயிலுக்கு தண்டவாளம் மாத்தி விட்டுட்டு இருந்தியா? கால் என்ன கலப்ப மாதிரி வளைஞ்சிட்டு இருக்கு. உன்னை எப்படி போலீஸ்க்கு எடுத்துக்கிட்டாங்க?
நான் வேலை சேர்ந்ததுக்கு அப்புறம் தானே இப்படி ஆச்சு.
எப்படி?
திருடனை பிடிக்க போனேன். நான் கொஞ்சம் தூரம் அவனை துரத்தினேன், அவன் கொஞ்சம் தூரம் என்ன துரத்துனான்.
முடிவு என்னாச்சு?
பெரிய கல்லை தூக்கி என் காலில் போட்டான்.
அட பாவி, தப்பு பண்ணிட்டானே.
என்ன
அவன் கல்ல தூக்கி உன் கால்ல போட்டிருக்க கூடாது, உன் தலையில போட்டிருந்தான்னா அன்னைக்கு கூட இந்த ஸ்டேஷனை புடிச்ச சனினே ஒளிஞ்சிருக்கும்.
ஏட்டையா
ஆனா ஒண்ணு பக்கிரி, உலகத்திலேயே இந்த மாதிரி காலு ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் இருக்கு.
யாரா இருக்கு?
ஒண்ணு உனக்கு இருக்கு, கழுதுக்கு இருக்கு.
என்ன ஒண்ணு? சார் அம்மா அப்புறம் போங்க சார்.
யாரு உங்க அம்மாவா?
இல்ல இன்ஸ்பெக்டர் அம்மா கோமா இருக்காங்க சார்.
எப்படி இருக்காங்க? ஓ, கோமா இருக்காங்க.
ஸ்டேஷன் இங்க இருக்கு.
நான் பின்வழியா சுத்தி போலான்னு நினைச்சேன்.
ஆ ம்
రండి ఏటుగారు,
இங்க தமிழே தகராறு, இதுல தெலுங்கு வேறயா?
ఇప్పుడు టైం ఏమి తెలుసా?
ஏன் உனக்கு தெரியாதா? கண்ணாடி வேற பெருசா போட்டிருக்க.
మీరు పనికి వచ్చారా இல்ல భోజనத்துக்கு వచ్చారా?
ஆமா, இது மதுரை முனியாண்டி விலாசு. வாய் குருசியா சாப்பிட்டு போலான்னு வந்தேன். ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் லேட்டா வந்துட்டேன். அவன் ஸ்டேஷனுக்கே வர்றது இல்ல, அது உன் கண்ணுக்கு தெரியாதா?
సరి సరి, లోపల అమ్మ కూப்பிடுறாங்க போ.
May I coming?
பக்கத்துல வாயா. என்ன மேன் இவ்வளவு லேட்டு?
சாரி மேடம், சைக்கிள்ல இருக்கிற டயர்ல இருக்கிற டியூப்ல இருக்கிற காத்து வெளியே வந்துருச்சு, அதான் லேட் ஆயிடுச்சு.
என்ன மேன் இது?
இது பட்டன் உங்களுக்கு தெரியாதா?
தெரியும், பட்டன் ஒழுங்கா போடு மேன். என்ன பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல.
உங்களை பத்தி தினம் நான் நல்லா பார்த்துட்டு தான் இருக்கேன்.
டியூட்டில நான் ரொம்ப கரெக்டா இருப்பேன். நிறைய பேத்த தண்ணியில காட்டுக்கு மாத்திருக்கேன், தெரிஞ்சுக்க.
என்ன மாத்த முடியாது, நான் உன் புருஷன். ஏ குருவி, ஏ குருவி.
ஆய் show, duty first, family next. Go man.
ரிவேட்ஸா, நீ வீட்டுக்கு வாடி அம்மாளு.
ம் எஃப்ஐஆர் ரெடி பண்ணிட்டீங்களா?
பண்ணியாச்சு மேடம்.
என்னதான் கேட்டாங்க?
சரி சொல்லு.
பண்ணியாச்சு மேடம். எக்ஸ்கியூஸ் மீ மேடம், இவர் ஏட்டு Singamuthu.
Yeah madam.
He is my husband madam.
No madam, she is my wife.
நான் தான் சொல்லிட்டேன்ல.
Very good.
சரி விடு.
இன்ஸ்பெக்டர் ராஜன் வந்துட்டாரா?
வரல மேடம்.
என்ன கேட்டாங்க? இப்ப வந்துருவாரு மேடம்.
அதையும் சொல்லு.
ஓகே. என்னாச்சு?
இது ஒண்ணு இல்ல, இந்த பேப்பர் வெயிட் தூக்கி அப்படியே ஒண்ணு எரிஞ்சிருந்தா.
இந்த முறப்பெல்லாம் வீட்ல. ஏய்,
நீங்களாவது இறக்கப்பட்டு உங்க வண்டியில ஏத்திட்டு வரீங்க.
இதுல என்னங்க இருக்கு?
அம்மா, இதை நான் மறக்கவே மாட்டேம்மா. இந்தாங்கம்மா.
ம், ஒரு நிமிஷம் இருங்க, இத வந்துடுறேன்.
சரிங்கம்மா. என்ன ஏட்டையா ட்ரெஸ்ஸ கூட கலட்டாம வெளியே நிக்கிறீங்க? வீட்டுக்கு காவலா?
ம், கடல்ல இருந்து ஒரு நொண்டிக்கால் நீர் யானை தப்பிச்சு ஊருக்குள்ள ஓடியாந்துருச்சான். அது வீட்டுக்குள்ள பூந்துட கூடாதுன்னு நான் காவலுக்கு நிக்கிறேன்.
அப்படியே ஏட்டையா நிக்கிறதா நிக்கிறீங்க, அப்படியே நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் காவலா இருங்க.
டேய், வீட்டுக்கு போடா,
இந்தாங்க குழம்பு.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
ம்,
நாளைக்கு ஸ்டேஷனுக்கு போகும்போது அப்படியே நம்மளுக்கு கொஞ்சம் லிஃப்ட் கொடுங்க.
சரி.
செருப்பு பிஞ்சு போயிரும்.
ஏங்க வெளியிலே நின்னுகிட்டு? இது ஸ்டேஷன் இல்ல, நம்ம வீடு. உள்ள வாங்க.
Excuse me madam, நீங்க உள்ள போய் யூனிஃபார்ம் மாத்திட்டு இருங்க.
S,
உங்ககிட்ட நான் பர்சனலா கொஞ்சம் பேசணும்.
Just minute.
இந்த வர்றேன் நான்.
என்னங்க
ஏய், உட்காராத நில்லு. நாங்க டியூட்டில சின்சியர் இல்லையா? ஏதோ அவசரத்துல ரெண்டு பட்டன் போடாம வந்ததுக்கு எங்களை நீங்க தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்பிடுவீங்களா?
அது என் கடமைங்க.
எது புருஷனை தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்புறது உங்க கடமை. பெரிய கைகை பரம்பரை.
ஆ, உங்க பரம்பரைய பத்தி எங்களுக்கு தெரியாதாக்கும். எடுத்து விட்டா நாரிடும்.
ஏய், எங்க பரம்பரையே போலீஸ் பரம்பரைடி. எங்க அப்பன் போலீஸ், எங்க தாத்தா போலீஸ், எங்க தாத்தாவுக்கு தாத்தா போலீஸ். உங்க அப்பன் குதிரை வண்டி ஓட்டுறவன், தெருவுல இட்லி சுட்டு விக்கிறவ. ஏதோ போனா போதுன்னு உன்னை நான் கல்யாணம் பண்ணிட்டேன்டி. ஏய், நீ வீட்டுல போர் அடிக்குதுன்னு சொன்ன, போனா போகுதுன்னு உன்னை கரஸ்பாண்டன்ட் கோர்ஸ் படிக்க வச்சு போலீஸ் உத்தியோகம் வாங்கி கொடுத்தா நீ என்னையே இந்த ஆட்ட ஆட்டுறியா?
இங்க மட்டும் என்ன வாழுதான்? எங்க அம்மா கிட்ட இட்லி வாங்கி தின்ன கடனை அடைக்க வக்கில்லாம தானே என்ன கட்டிக்கிட்டீங்க?
ஏய் ஏய் ஏய், பழசெல்லாம் கிளறாத.
சரி சரி, கொள்ளு ரசமும் பிரண்ட துவையில வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுங்க.
என்னது கொள்ளு ரசமும் பிரண்ட துவையலுமா? ஏண்டி உங்க அப்பன் குதிரைக்கு வைக்கிற கொள்ளை என்ன நீ மறக்கலையா? உங்க ஆத்தா இட்லிக்கு சட்னி ஆட்டுவாள பிரண்ட, அதையும் என்ன நீ விடலையா? ஏய், காலையில வச்ச கோழி குழம்பு எங்கடி?
அது வந்துங்க, எதிர் வீட்டு போலீஸ்காரர் ஆசையா கேட்டாரு, அதான் அவர் கொடுத்துட்டேன்.
ஏண்டி தொட்டு தாலி கட்டின புருஷனுக்கு கோழி குழம்பு வைக்காம எதிர் வீட்டுல இருக்கிற நொண்டிக்கால் பையனுக்கு கொடுத்துருக்கியா? நீ விளங்குவியாடி?
உங்க வாய்க்கு பிரண்டையெல்லாம் போது, வாங்க வாங்கண்ணா.
என்னது எனக்கு பிரண்ட போதுமா?
ஆண்டவனே, வாழ்க்கையில இன்னைக்கு தான் முத முத திருட்டு தொழில் ஆரம்பிக்கிறேன், நீ தான்ப்பா காப்பாத்தணும்.
ம் ஆ தலலாலே ஆலே தலலாலே தலலாலே. ஏய் நெல்லு, அது எப்படா பேக்கு வீல சுத்தாம நீ சைக்கிள் தள்ளிட்டு போற?
ஐயா, அது
ஏய், இந்த ரகசியத்தை சொல்லிட்டு அப்புறம் சைக்கிள் எடுத்துட்டு போ.
அது ஒண்ணு இல்லைங்க, இது ஒரு டெக்னிக்குங்க.
டெக்னிக்கா என்னப்பா சொல்ற?
இது வீலுங்க, இதுக்கு கீழே ஒரு சின்ன வீல் செட் பண்ணிருக்காங்க.
ஆ ஓஹோ,
இதை இப்படியே தள்ளிட்டு போனா வீடு போய் சேர்ந்துருவேன். டயரும் தேயாது பாருங்க.
அடாடாடாடாடா, என்ன விஞ்ஞான வளர்ச்சி! கம்ப்யூட்டர் வந்தாலும் வந்தது கண்ணா பின்னான்னு வளர்ந்துருச்சு. போற போக பார்த்தா நம்மளே நிக்க வச்சு தள்ளிட்டு போறாங்க இவருக்கு.
சார் சார் பூட்டின சைக்கிள் யாரோ தூக்கிட்டு போறத பாத்தீங்களா சார்?
பூட்டின சைக்கிளை யாரும் தூக்கிட்டு போல, வீலுக்கு அடியில இன்னொரு வீல் வச்சு ஒருத்தன் தள்ளிட்டு போறான்.
அதான் சார் சைக்கிள்.
ஏய், அது கடையாளம் சொல்லு.
ஒரு பெல்லுங்க சார், ஒரு லைட்டுங்க சார், ஒரு சீட்டுங்க சார், சீட்டுக்கு அடியில் ரெண்டு வீலுங்க சார்.
ஆ ஆ ஆ இது எனக்கு தெரியாதா? கிண்டல் பண்றியா? என்ன கலரா?
சிகப்பு கலருங்க சார்.
ஆ, சிகப்பு கலரா? எனக்கே அல்வா கொடுத்துட்டு போயிட்டானா? ம்,
சார் சார் சைக்கிள் கிடைக்குமா சார்?
இந்த ஏரியாவுல அவன் எங்க வைப்பான்னு தெரியும், நீ வா.
சின்சியர் போலீஸ்காரங்க தான் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப தேவை.
அம்மா, இன்னொரு தடவை சொல்லுங்கம்மா, காது உழுற கேட்டுக்கிறேன்.
புதுசா ஒரு திருடன் உருவாகிறதே நீங்க தடுத்து நிறுத்திருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள்.
Thank you, thank you.
ஆனா சில கிராக்கிங்க டிரெஸ் மாட்டிக்கிறாங்களே தவிர உருப்படியா ஒரு கேஸ கூட பிடிக்கிறது இல்ல.
மேடம், மன்னிக்க வேண்டும். உண்மையிலேயே கேஸ் பிடித்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள். சம்திங் தள்ளி ஆளை செட்டப் செய்து நடிக்க வைத்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள். இதில் இவர் எந்த ரகத்தை சேர்ந்தவர் என்பதை கொஞ்சம் தனியா உள்ள அழைச்சிட்டு போய் விசாரிச்சீங்கன்னா உண்மை புரிஞ்சு போயிடும்.
அம்மா.
என்னடா உங்க அம்மா
Stop it. இவ்ளோ பேசுற நீங்க முதல்ல ஒரு கேஸ புடிச்சிட்டு வாங்க, மத்தத அப்புறம் பேசிக்கலாம்.
என்கிட்டயே சவாலா? புடிச்சு காட்டுறேன். இந்த சவால் எனக்கு மட்டும் இல்ல, எங்க போலீஸ் பரம்பரைக்கு ஒரு மான பிரச்சனை. ஒரு நல்லவன் பேச்ச.